இதுதான் செவன்த் செஞ்சுரியில பல்லவா கிங் மகேந்திரவர்மன் கட்டிய Siyamangalam குடவரை கோவில். இதுல தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் நடராஜர் சிலையும் நந்தி சிலையும் துவாரபாலகர் சிலையும் இங்கதான் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில்ல இருக்க கல்வெட்டுல இந்த ஊரை தென்னாற்றார் நாட்டு சீயமங்கலம்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுவும் இல்லாம இங்க இருக்கிற கடவுளை தூணாண்டார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மகேந்திரவர்மன் உருவாக்கிய ஃபோர்டீன் கேவ் டெம்பிள்லயே இந்த Cave temple தான் சிறந்ததுன்னு மகேந்திரவர்மனே ஒரு கல்வெட்டுல சொல்லியிருக்காரு. இந்த கோவில்ல அழகான மண்டபங்கள் இருக்கு. இந்த கோவில் கோபுரம் ஒரு பெரிய பாறைக்கு மேலதான் இருக்கு. அந்த பாறையை குடஞ்சிதான் இந்த கோவிலை உருவாக்கியிருக்காங்க. இந்த கோயில்ல பல்லவர்களுக்கு அப்புறம் சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர அரசர்கள், நாயக்கர்கள் எல்லாருமே ரெனோவேட் பண்ணாங்க. இந்த கோவிலோட மேல் தளத்துக்கும் நம்மளால போக முடியும். மகேந்திரவர்மன் தான் சவுத் இந்தியால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேவ் டெம்பிளை உருவாக்குனாரு. ஏன் அவரு கேவ் டெம்பிளை உருவாக்குனாருன்னா, அந்த காலத்துல பில்டிங்ஸ் எல்லாத்தையும் செங்கல், சுண்ணாம்பு, சுதை இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வச்சுதான் உருவாக்குவாங்க. அது லாங் லாஸ்டிங்கா இருக்காது. அதனால நிறைய கோவில்கள் அழிஞ்சு போயிருக்கு. ஆனா மகேந்திரவர்மன் அவர் கட்டுற கோவில் காலத்தால அழியக்கூடாதுன்னு நினைச்சாரு. அதனால ராக்ஸ குடஞ்சியும் கருங்கற்களாலையும் டெம்பிள்ஸ உருவாக்குனாரு. ஏன் அவருக்கு முன்னாடி இருந்த ஜெனரேஷன் கருங்கற்களை டெம்பிள்ஸ்க்கு யூஸ் பண்ணல தெரியுமா? நம்ம இந்த வீடியோட ஃபர்ஸ்ட்ல பார்த்தோம் இல்லையா, கீழ் நம்முடைய எஸ்கவேஷன், அதுல அந்த ஈமப்பழைய சுத்தி கருங்கற்களால தான் சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. அந்த காலத்துல இறந்தவங்களை புதைக்கிறதுக்காக கருங்கற்களை யூஸ் பண்ணாங்க. சோ ஈமச்சடங்குக்கு யூஸ் பண்ற கருங்கற்களால புனிதமான கோவில் கட்ட வேணான்னு அவங்களுக்கு ஒரு பெலிவ்னஸ் இருந்தது. மகேந்திரவர்மன் அந்த பெலிவ்னஸ பிரேக் பண்ணி கருங்கற்களால டெம்பிள் கட்டினாரு. அவர் நினைச்ச மாதிரியே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ் கழிச்சு நம்ம இந்த கோவில்ல நின்னுட்டு இருக்கோம். கோயிலோட இன்டீரியர்ல கூட ஸ்டோன் பில்லர்ஸால ஆன மண்டபங்கள் இருக்கு.
கோயிலுக்குள்ள மரகதவல்லி தாயாரும் தூணாண்டாரும் இருக்காங்க. கோயில் வால்ஸ்ல நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. அதுல நிறைய இன்ஃபர்மேஷன்ஸும் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு பக்கத்துல இருக்க ஏரிய நந்திவர்மன் வெட்டினாருனோ, இங்க இருக்க மண்டபத்தை அடவின்றவர் உருவாக்குனாருனோ இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. இதுதான் சவுத் இந்தியால ஃபர்ஸ்ட் செதுக்கப்பட்ட நடராஜர் சிலை.